ஹலோ கைஸ், பிக் பாஸோட லைவ்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு ஸ்டோரி டெல்லிங் வந்துட்டு வருது. அதாவது அவங்களோட கதைகளை சொல்கிறதுக்கான நேரம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கானா வினோத் வந்துட்டு அவரோட கதையை சொல்கிறாரு. உண்மையிலே இன்ஸ்பைரிங் இன்ஸ்பைரிங் மீன்ஸ் இப்போது ஒருத்தர் இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் வாழ்க்கை இந்த மாதிரி ஆகிடும்ன்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி அவர் சொன்னது இருந்துச்சு. உண்மையிலே இவர் அதுக்கப்புறமா நிறைய பேர் சொன்ன கதைங்க வந்துட்டு நம்மளால் ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. பிரவீன்ராஜ் சொன்னதுமே, வியானா சொன்னதுமே நம்ம லைஃப்பில் டே பை டே நடக்கிறது, அந்த மாதிரி நடந்துக்கூடாதுன்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருந்துச்சு. இவர் சொன்ன விஷயம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நல்லா ஃபேமஸாக இருந்தார். அதுக்கப்புறம் குடிப்பழக்கத்தினால ரொம்பவே மோசமாகி பணத்தெல்லாம் இழந்தார். அதுக்கப்புறம் எப்படி அதில் இருந்தெல்லாம் வெளியே வந்தார், என்ன ஏது நடந்ததுன்றதை சூப்பராகவே தெளிவாகவே சொன்னார். ஆனால் இந்த ஸ்டோரி சொல்கிறத வந்துட்டு ஃபுல்லாக எபிசோடில் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பேர் லைவை பார்க்க மாட்டாங்க. எபிசோடில் பார்க்கும்போது தான் வந்துட்டு பார்க்குறவங்க தான் பார்க்குறாங்க. அது ஒரு ரெண்டு வரி தான் போடுறாங்க அவங்க கதை சொல்கிறது. ஆனால் அவங்க ஃபுல் ஸ்டோரியை வந்துட்டு கொஞ்சம் போட்டாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பல பேருக்கு வந்துட்டு அது ஒரு இதுவாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் இப்படி ஆகிடும்டா, இவ்வளோ பெரிய ஆளுங்களே இப்படி ஆயிருக்காங்கன்ற ஒரு இது வந்துட்டு நம்மளுக்கு தோணும். இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இப்படி ஆயிடுவோம்னு சொல்லிட்டு நம்மளை மாதிரி சாதாரண ஜனங்களுக்கு அது புரிய வரும். நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கிட்டு சரியான முறையில் நம்ம போவோன்றது தான் என்னோட கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்ததாக யார் ஸ்டோரி சொல்ல போகிறாங்க, அது எப்படி இருக்க போகுது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.